உங்களை ஒருவர் மதிக்காமல் கேவலமாக பேசுகிறார் என்பதற்காக அவரை என்ன செய்யலாம் என்று யோசிப்பதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். உதாரணமாக, கழுகுகளை சண்டைக்கு இழுக்கும் ஒரே பறவை காகம். ஆனால் கழுகு காகங்களை எதிர்த்து ஒருபோதும் சண்டையிடுவதில்லை. ஆனால் கழுகு தன் ஆற்றலினால் உயர உயர மேலே பறந்து செல்லும். அப்போது அதை துரத்தி சென்ற காகம் உயரே செல்ல முடியாமல் மூச்சுவிட சிரமம் ஏற்பட்டு தானாக கீழே வந்துவிடும். அதுபோல உங்களை பார்த்து ஏளனமாக யாராவது கிண்டல் செய்து பேசினால் அதற்கு எதிர்வினை செய்வதில் மனதை செலுத்தாமல் அவற்றை கண்டுகொள்ளாமல் இருந்து உங்கள் இலக்கில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உயரே செல்ல தொடங்கிவிட்டால் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து உங்களை கிண்டல் செய்தவர்கள் அனைவரும் எதுவும் பேசாமல் மௌனமாக விலகி விடுவார்கள். எனவே உங்களை மதிக்காதவர்களை பற்றி யோசித்து உங்கள் ஆற்றலை இழக்காமல் வெற்றி பெறுவதில் கவனம் செலுத்துங்கள்.